ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா சமூகரங்கபுரம் வள்ளியூர்லேருந்து சுமாராக 15 கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலையில் சமூகரங்கபுரம் இருக்குதுங்க. அதிலிருந்து ஒரு 3 kilometre cutting road, bus road, மூணாவது கிலோமீட்டரில் இந்த 7 ஏக்கர் நல்ல ஒரு செம்மண் நிலம் வந்து சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சென்டோட விலை 10,000 ரூபா. இந்த பக்கமும் ரோடு ஃப்ரண்டேஜ், இந்த சைடும் ரோடு ஃப்ரண்டேஜ், ரெண்டு பக்கமும் ரோடு முகப்பு, நல்ல செம்மண், ஒரே ஒரு கையெழுத்து தான். மொத்தம் உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 400 அடி வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. நிலத்தோட ரெண்டு பக்கமும் டச் இருக்குது, பாதை டச்சு. ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையிலேருந்து மூணாவது கிலோமீட்டரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவையாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். ராதாபுரம் சரௌண்டிங் இந்த மாதிரி இடங்கள்ல இவ்வளவு விலை குறைவாக வந்து எப்பவும் வராது, எப்பமாவது ஒருக்கா தான் இந்த மாதிரி வாய்ப்புகள் வரும். ஸோ உங்களுக்கு மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கையெழுத்து ஒரே கையெழுத்து, ஒரே டாக்குமெண்ட்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு வந்து காவல் கிணறு ஜங்ஷன்லேருந்து அப்படியே ரைட் கட் பண்ணி ராதாபுரம் வழியாக சமூகரங்கபுரம் வந்துடலாம். வள்ளியூர் வரணுன்னே வேண்டாம். வேறு மற்ற டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கு வந்து வள்ளியூர்லேருந்து உள்ளே வரலாம். ஸோ இப்படியாக ஒரு நல்ல செம்மண்ங்க. வீடியோ வந்து 5:30, 5:45, 6 மணி போல் எடுத்ததுனால வந்து கொஞ்சம் லைட்டிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இடம் நல்ல செம்மண். பக்கத்தில் ஒரு இடம் வந்து டோசர் அடிச்சிருக்காங்க பாருங்கள். இதுக்கு அடுத்த லேண்டு மண்ணோட கலரை பார்த்தீங்களா? பாருங்கள், சிகப்பு கலர், அதே மண்ணு தான் இது. அப்படிங்கும்போது இது டோசர் அடித்தா அதே கலர் தான் வரும். நல்ல செம்மண். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க. பாருங்கள், மண்ணோட கலரை பார்த்தீங்களா? அந்த சைடு இதே கலர் தான். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்க நண்பர்களே, உங்களுக்கு கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா விலையில கூட நம்ம பேசி வந்து நம்ம குறைக்கலாம். Okay, thank you.